Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் யூனிட் 7, அதாவது அதில் இலக்கியம் தமிழறிஞர்களும் தொண்டும் அப்படின்னு ரெண்டு தலைப்புமே இருக்குது. இலக்கியம் எல்லாமே பார்த்துட்டோம். இலக்கியம் சம்மந்தப்பட்ட நூல்களும் திருக்குறளும் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது யாரு அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அகர முதலி வரைக்கும் ஆல்ரெடி பார்த்துட்டோம் யூனிட் 7ல. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல இருக்கு, போய் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவருக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 3 லெசன் இருக்கு. நான் சொல்லியிருக்கேன், லெசன் வந்து புக்கில் இருந்தால் நான் ஸ்கூல் புக்கவே கொடுத்துருவேன் உங்களுக்கு, அதவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏன்னா அதுலேயும் அவங்களோட ஆசிரியர் குறிப்புன்னு சொல்லி அவங்கள பற்றின எல்லா நோட்ஸும் உள்ள உங்களுக்கு வந்துடும். அதனால இதுல வந்து 3 லெசன் இருக்கு, ஓல்டு புக்கும் நியூ புக்கும் சேர்த்து. ஓல்டு புக்கில் ஒரு லெசனும் நியூ புக்கில் 2 லெசனும் இருக்கு. அதை தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு லெசனை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 6th new புக்கில் இருக்கிற ஃபர்ஸ்ட் இயல் 1ல ஃபர்ஸ்ட் டேர்ம்லேயே இருக்கும் தமிழ் கும்மி அப்படிங்கிற ஒரு லெசன். இயல் 1ல இது இருக்கு, டேர்ம் 1ல 6th new book. இப்போ இந்த லெசன் நான் வந்து நடத்த போறேனா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி பிளேலிஸ்ட்ல 6th standard ஃபுல்லாவே நான் வந்து நடத்தி நம்மளோட சேனல்ல பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதை திரும்ப திரும்ப நடத்த வேணாமே அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ண போறேன், இதுக்கு கீழே இந்த வீடியோவுக்கு கீழே அந்த லெசன் வீடியோவோட உங்களுக்கு வந்து ஃபுல்லா அதோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறோம். நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் எதுக்கு மேடம் இந்த வீடியோ, நீங்க டைரக்டா அதவே கொடுத்துடலாம்ல அப்படின்னா நான் திரும்ப ரீ அப்லோட் அதை பண்ண முடியாது, ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அதுல வந்து வெறும் இதெல்லாம் நியூ சிலபஸ்லாம் வராதுக்கு முன்னாடி நான் சமச்சீர் கல்வி புக்கை நடத்தி போட்டது அது. அப்ப என்னன்னா அதுல பிடிஎஃப்லாம் நான் கொடுக்கவே இல்லை. அப்போ பிடிஎஃப் புக்கு நான் வந்து உங்களை வாங்க வேண்டாம், நானே கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்கேன். அதனால உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் இல்லையா, அதுக்காக இந்த இதை வந்து நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரிங்க தமிழ் கும்மி அப்படிங்கிறது ஒரு செய்யுள் பகுதி, ஒரு பாடப்பகுதி, ஒரு கும்மி பாட்டு மாதிரி இருக்கும். அதோட பொருள், அப்புறம் ஆசிரியர் குறிப்பு, நூல்வெளி இருக்கும். இது எல்லாத்தையும் தெளிவா நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை நீங்க வந்து கிளிக் பண்ணி நீங்க இதை பார்த்துக்கலாம். மற்றபடி இந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க வந்து பாட புக்கு இல்லாதவங்க இதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோ கீழே நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல போனால் 2 இருக்கும். ஒன்று PDF link, இன்னொன்று வீடியோ லிங்க். ரெண்டையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுலேயே உங்களுக்கு இந்த டாபிக் ஃபுல்லாக கவர் ஆயிரும். அதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ.
நீங்கள் வந்து பிடிஎஃபை இதில் எடுத்துக்கோங்க, வீடியோவை வந்து அதில் கேட்டுக்கோங்க. ஒரு வாட்டி வீடியோ கேட்டுட்டு நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிம்பிளான டாபிக் தான். பெருஞ்சித்திரனார் பற்றி ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து பாடப்பகுதி எதுவுமே இல்லை, எல்லாமே செய்யுள் பகுதிகள் தான். அதனால வந்து உங்களுக்கு வேகமாகவே முடிஞ்சிடும். 3 தலைப்பு இருந்தாலும் கூட 3 தலைப்புமே சின்ன சின்னதாக தான் இருக்கும் செய்யுள் தலைப்புன்றதுனால. அதனால ஈஸியாக படிச்சிடலாம். இப்போ இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனையும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கும் அதே மாதிரி PDF லிங்கையும் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, இதே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சம்மந்தமாக 10th ஸ்டாண்டர்டில் ஒரு செய்யுள் பகுதி இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் PDF plus டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷனோட போடுறேன். Thank you. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.